பிஜேபியை எதிர்ப்பதற்கு திமுகவோட சேர்ந்து தான் எதிர்க்க வேண்டும் என்று ஒன்றும் உங்களுக்கு வந்து தலையெழுத்து கிடையாது. பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒருவர் தனிநபராகவோ ஸ்தாபன ரீதியாகவோ திமுகவும் எதிர்க்குதுன்னா உடனே அவங்களுக்கு முத்திரை குத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க சங்கி, பிஜேபி பி டீம்னு சொல்றது வந்து ரொம்ப
இன்னும் அதே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
தவறான அயோக்கியத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது.
திமுகவினுடைய வேட்பாளர் பட்டியல், வாக்குறுதிகள் அதெல்லாம் இன்னைக்கு இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார். அதில் வேட்பாளர் பட்டியல் எல்லாம் பொறுத்த வரைக்கும் கவனிக்கப்படுறது 11 புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
11 புதுமுகங்களில் எவ்வளோ பேர் அரசியல் வாரிசுகள்? அந்த லிஸ்ட் உங்ககிட்ட இருக்கா? புதுமுகம் என்பது புதுசாக வர முகம் கிடையாது. அவன் பின்புலம் என்ன, அவருடைய பின்புலம் என்ன, அவங்க அப்பா மந்திரியா அல்லது அவங்க குடும்பத்தில் யாராவது எம்எல்ஏவா எம்பியா, இதெல்லாம் பார்க்கணும். ஒரே குடும்பத்துக்கு ஒரு 10 குடும்பத்தை சுற்றி தானங்க கட்சி சுழலுது. அவரை புதுமுகம்னு பெருமைப்படாதுல என்னங்க இருக்கு? அப்பட்டமான குடும்ப அரசியல் இது.
இல்லை, வாக்குறுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு திமுகவுக்கான வாக்குறுதிகள் மாதிரி இல்லாமல் இது மாதிரி தேசிய அளவிலான பிரச்சனைகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது.
அடிச்சு விட வேண்டிதான். அதிகபட்சம் ஜெயிக்க போகிறது 21 சீட்டு. இதில் நீட்டை ரத்து பண்ணுறது, மாநில அந்தஸ்து வாங்கி கொடுக்கறது, இன்னும் என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா? 25 ரூபா பெட்ரோல் டீசல் குறைப்பேன், 25 ரூபா பெட்ரோல் விலை நீ குறைச்சிடுவியா? நான் கேட்குறேன். பவரில் இருந்த ஒரு கட்சி எப்படிங்க இப்படி அபத்தமான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க? 25 ரூபாய் டீசல் பெட்ரோல் விலையை குறைப்புன்றதெல்லாம் அபத்தமான வாக்குறுதிங்க, மோசடி இது. நீங்கள் தம்பனையில் போடுறது கொடுத்துட்டேன் நான் சொன்னது மற்றதெல்லாம் விட்டுருவீங்க, இதை போட்டுருவீங்க, நீங்கள் போடுங்க, உங்கள் ஆசையை நான் கெடுப்பானே.
நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள்லாம் மொத்தமாக மூடுவோம்.
அடிச்சு விட வேண்டியதான். எவன் கேட்க போகிறான் இதை பற்றி? கேட்டான்னா அவனுக்கு முத்திரை குத்தலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இருக்கவே இருக்கு நம்மக்கிட்ட இணைய கூலிப்படை. அவர்களை ஏவி விட்டா அவங்க மற்றதெல்லாம் அவங்க பார்த்துக்க போகிறாங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? அதிமுக ஒரு பக்கம் வந்து பொறுத்திருந்து பாருங்கள், ஒரு மெகா கூட்டணி அமையும்னு சொல்லிக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது கூட்டணி ஏதோ இல்லை, யாரும் கூட்டணி வருவதற்கு தயாராக என்ற ஒரு சூழல் வந்துட்டதுக்கு அப்புறம் அப்படியே இப்போ என்ன சொல்றாங்கன்னா 2014 இருந்தது போன்ற வெற்றி அதிமுக இந்த முறை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தற்போது அதிமுக இருக்கிற சூழலும் அவர்கள் வகுத்துக்கிட்டு இருக்கிற வியூகங்களும் தற்போதைய தேர்தலில் எப்படி பலிக்க போகிறது அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
2014லோடெல்லாம் ஒப்பிடவே முடியாதுங்க. அம்மா அந்த அம்மா இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. அவங்க மோடியா லேடியான்னு கேட்டு 37 சீட்டு ஜெயித்தாங்க. 2 சீட்டு தான் பிஜேபி அலையன்ஸ் ஜெயிச்சது. திமுக காங்கிரஸ் சைபர் ஆச்சு. இப்போ இருக்கவங்கெல்லாம் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது. ரெட்டையில் இருக்கின்ற ஒரு ரெட்டை இலை இருக்கிறதுன்ற காரணத்துக்காக நீங்கள் ஒன்றும் ஜெயிக்கலாம் முடியாது. மெகா அலையன்ஸ் எங்கள் தலைமையில் அமையும் என்று எடப்பாடி பழனிசாமி அதிமுக சொல்லி கொண்டு வந்தார்கள். அந்த முயற்சி தோற்று போய்விட்டது. இன்றைக்கி அவங்க தனி மரமாக தான் நிற்கிறாங்க. குட்டி கட்சிகள் தான் இருக்குதே ஒழிய பெருசாக ஒன்றும் இல்லை. வளரும் கட்சிகள்னு சொல்லிக்கலாம் அவங்கள. மற்றபடி பெரிய கட்சிகள் யாரும் அவங்கக்கிட்ட இல்லை. மெகா அலையன்ஸ் அமைக்கும் தன்னுடைய முயற்சியில் அதிமுக தோற்று போய்விட்டது. பாமகவையும் இன்னும் சில கட்சிகளையும், குறிப்பாக பாமகவாக பிஜேபி கொத்தி கொண்டு போய்விட்டது. பாமக இந்த பக்கம் இருந்தால் கூட பர்செப்ஷன் வைஸ் அதிமுகவுக்கு ஒரு மெகா அலையன்ஸ்னு ஒரு பேர் இருந்திருக்கும். இன்றைக்கி அதுவும் கிடையாது. ஸோ ஏடிஎம்கேவை நம்பி மட்டும்தான் இந்த கூட இருக்கக்கூடிய இந்த 4-5 கட்சிகள் இருக்கின்றன. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் 0.25% 0.5% கூட ஓட்டு கிடையாது. It's an ADMK alliance, basically an ADMK alliance. என்ன கேட்டிங்கன்னா ராமதாஸ் அவர் எடப்பாடியார் பண்ண இன்னொரு பெரிய தவறு நான் பார்ப்பது, என்னுடைய சிற்றறிவு கெட்டிய வரையில் பார்ப்பது, அவர் 40 தொகுதியிலும் ரெட்டையிலையை போட்டிருக்கணும். கூட்டணி வேணாம், ரெட்டையிலையை போடு, 40 தொகுதியிலும் ரெட்டையிலையை போடு, வேறு எவனா நிற்கிறானா அவனும் ரெட்டையிலையில் தான் நிற்கணும். அந்த மாதிரி பண்ணியிருந்தா 40 கான்ஸ்டுவன்சிஸில் ரெட்டை இலை நின்றுருந்ததுன்னா ஓட் பேங்க் தெரிஞ்சிருக்கும். ரெட்டை இலைக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குங்க, ரெட்டை இலைக்குன்னு ஒரு வசீகரம் இருக்குது, ரெட்டை இலைக்குன்னு ஒரு பவர் இருக்குது. இன்னமும் அது அவ்வளோ குறைச்சி எடப்படாதீங்க. அந்த ரெட்டை இலைக்கு எவ்வளோ இருக்குது, 40 தொகுதியில் ரெட்டை இலையை போட்டிருக்கணும்.
இப்போ இந்த தடவை அப்படியான ஒரு சூழ்நிலை தான் உருவாகிற மாதிரியான ஒரு பார்வை வைக்கப்படுது. ஏன்னா இப்போ முதற்கட்ட வேட்பாளர்கள் 16 பேர் வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க அதிமுக சார்பில்.
எஸ்,
இப்போ எஸ்டிபிஐ அதே மாதிரி புதிய தமிழக கட்சிக்கு தலா ஒரு தொகுதி, தென்காசியும் திண்டுக்கலும் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த 2 பேருமே வந்து இரட்டிலை சின்னத்துல தான் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் இப்போ வலம் வருது. அப்படிங்கிறப்ப மீதம் இருக்கக்கூடியது அதிமுக வேட்பாளர்கள் தான்.
தேமுதிக.
தேமுதிகவுக்கு 5 சீட்டு. இப்போ அவங்க அந்த 5 சீட்டு
தேமுதிக 5 சீட்டுன்றது தேமுதிக ஒப்புக்கொண்டதான்னு நமக்கு தெரியல. ஒன் சைடு அனௌன்ஸ்மெண்ட்டாக தான் வந்திருக்கு. வழக்கமாக ஒரு கட்சிக்கு இவ்வளோ சீட்டு ஒதுக்குறோன்னா 2 பேரும் நின்று அனௌன்ஸ் பண்ணணும்.
நம்ம இவர் மட்டும் தான், எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் டிக்ளேர் பண்றாரு.
இவர் மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க தேமுதிக தரப்பில் வந்து அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரிய அளவில் இருப்பதாக சொல்கிறாங்க. நடைமுறைக்கு ஒவ்வாத யதார்த்தத்துக்கு எதிரான எதிர்பார்ப்புகள் அவர்களிடம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை யாராலையும் அகாமடேட் பண்ண முடியாது. அதனால தான் இவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கட்சியோட கூட்டணியை வைக்கிறீங்க அப்படின்னா 2 தரப்பும் மேடையிலேருந்து அனௌன்ஸ் பண்ணணும். இப்போ திமுக அப்படி தானே பண்ணாங்க. ஒரு கட்சி ஒரு சீட்டு ஐயுஎம்எல் கொடுக்கும்போது கூட ஸ்டாலினும் ஐயுஎம்எல் லீடரும் தான் நிற்கிறாங்க. 10 சீட்டு காங்கிரஸ் கொடுக்குறாங்கன்னா செல்வ பெருந்தகையும் ஸ்டாலினும் தான் நிற்கிறாங்க.
இல்லை, இப்போ அதிமுக இப்போ எஸ்டிபிஐ கூட இருக்கும்பொழுது அவரோட தலைவர் இருக்கிறாரு, புதிய தமிழ் கட்சி இருக்கும்பொழுது அவங்க கூட இருந்தாங்க. இவருக்கு தேமுதிக மட்டும் இல்லை.
தேமுதிக தான் அங்கே இருக்கிறதே ஓரளவு பெரிய கட்சின்ற தோற்றத்தை உடைய ஒரு கட்சி. அவங்களுக்கு நாங்கள் 5 சீட்டு கொடுத்துருக்கோம்னு அதிமுக தான் அறிவிக்குது, தேமுதிக அறிவிக்கல. பட் எனிவே நீங்கள் சொல்கிற அவங்களுடைய எதிர்பார்ப்பு பெரிய எதிர்பார்ப்பு.
அவங்க எதிர்பார்ப்பு இல்லை சார்.
அவங்க ஏதோ பழைய கதையெல்லாம் பேசுகிறாங்க. 2014 14 சீட்டு வாங்கினாங்க இல்லையா, அந்த 14 சீட்டெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் விருப்ப மனு கொடுக்கறதுக்கு கட்சி ஆஃபீஸை திறந்து வச்சா யாருமே இல்லை. 2 மணி நேரமாக டோட்டலி நில். அங்கே வந்து உங்களுக்கு வேக்கண்ட்டாக கிடக்குது.
நீங்கள் சொல்கிறது correct. In practice it's going to be ADMK versus others தான். ஏன்னா 5 சீட்டு பார்த்தீங்கன்னா 35 சீட்டு இலை தான் போட போகுது. தேமுதிக தகராறு பண்ணாங்கன்னா 40 அவங்க இலையை போட்டுருவாங்க. 40 இலையை போட்டு பார்த்துடணுன்ற நான் வரட்டுமே, என்ன இப்போ குடியா மூழ்கிட போகுது.
இல்லை, அந்த ஸ்டெப்பு தான் இறங்கிட்டாருன்ற மாதிரி தான்.
அந்த ஸ்டஃப்புக்கு தான் அவர் வந்துட்டார். அது ஒரு போராடுறது முடிவுக்கு வந்துட்டார். நீங்கள் 1000 விமர்சனம் பண்ணுங்க, ஒரு விஷயத்தில் அவருடைய துணிச்சல் பாராட்டத்தக்கது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மோடி அமித்ஷாவை எதிர்த்து அரசியல் செய்வது என்பது அசாத்திய துணிச்சல் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் மோடிக்கு பிஜேபிக்கு அடிபணியாத எதிர்க்கட்சிகள் எப்படி வேட்டையாடப்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, இன்றைக்கு அமித்ஷா மோடியை எதிர்த்து ஒரு மோடியை எதிர்த்து இன்றைக்கு ஒரு அரசியல் காண்பது என்பது அசாத்திய அசாத்திய துணிச்சல் கொண்ட ஒரு அரசியலாகத்தான் நான் பார்க்கிறேன். தோக்கிறது ஜெயிக்கிறதை பற்றி அவர் கவலைப்படலை. 2026 தான் அவர் குறிவைக்கிறார். ஆனால் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவருடைய தலைமை கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகும், அது உண்மை.
இல்லை சார், இப்போ இதில் கூடுதலாக திராவிட கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சியை அழிச்சிட்டா தான் நம்ம உள்ளே வர முடியும் அப்படின்ற ஒரு பார்வையை பாஜக ரொம்ப அழுத்தமாக நம்புது. அந்த வகையில் அதிமுகவை தனித்து விடப்படணும் அப்படின்றதுக்காகவே இந்த முயற்சிகள்லாம் அந்த கூட்டணி தொடர்பான விவகாரங்கள் எல்லாம் வந்து அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கூடுதலாக அதிமுகவுக்கு ஏற்கனவே அவங்க நூல் விட்டு பார்த்தாங்க, அது எந்த அளவுக்கும் ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா கூட்டணி தொடர்பாக அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காகவே தெரிவிச்சிட்டாங்க, நான் தனிச்சு தான் நிற்க போகிறோம், 2026லாம் அதே ஸ்டாண்டு தான் அப்படின்ற மாதிரி அறிவிப்பும் அறிவிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து இந்த அதிமுகவை பேக்கப் பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொதுவாகவே நிலவிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பாதுகாக்க வேண்டிய தேவை யாருக்கு வந்திருக்குன்றீங்க? மக்களுக்கு வந்திருக்கின்றீங்களா, இல்லை அதிமுகவுக்கு வந்திருக்கின்றீங்களா?
இல்லை, அப்போ இரண்டு பேருக்குமே கேட்குறேன், அவங்க தொண்டர்களுக்கும் அதிமுகவுக்கும் கேட்குறேன்.
இரண்டு பேரும் நீங்கள் சொல்ல முடியும். அதிமுகவுக்கு தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்திருக்குதான்னு நீங்கள் கேட்குறீங்க. நிச்சயமாக வந்திருக்குது, தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த கட்சி மீது 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் அடிப்படையில் அது ஒரு மதசார்பற்ற கட்சி. இந்த கட்சியை பாஜக கபலீகரம் செய்ய விழுங்க முயற்சிக்கிறது. அதை ஒருபோதும் நாம் அனுமதிக்கக்கூடாது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு 2 திராவிட கட்சிகளில் ஒரு கட்சியின் அழிவில் தேய்மானத்தில் தான் தாங்கள் வளர முடியும் என்பதை பிஜேபி புரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் நேரடியாக குறிவைத்தது பாஜகவை, சாரி அதிமுகவை. அதற்கு எடப்பாடி இடம் கொடுக்கவில்லை. அவர் தைரியமாக நிற்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷனில் ஒரு 4 சீட்டாவது அதிமுக ஜெயிச்சதுன்னா அது ஜனநாயகத்துக்கு நல்லது தமிழ்நாட்டில். ஆனால் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. திமுக கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெறதான் வாய்ப்புகள் அதிகம் என்று நான் இன்னமும் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா அது அரித்மேட்டிக்ஸ். பட் அந்த முடிவு வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதான்னு கேட்டிங்கன்னா, எதிர்கட்சிகளே இல்லாமல் போவது தமிழ்நாட்டுக்கு நல்லது அல்ல. அதுவும் வந்து பாஜக மாதிரியான ஒரு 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 மாபெரும் ஒரு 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 அழிவு சக்தி இந்தியாவையே நாசம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் அவங்களால கால் ஊன்ற முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதிமுக மாதிரியான கட்சிகள் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுல பெரும் பங்கு வகிக்கின்றன. ஒரு பக்கம் திமுகனா ஒரு பக்கம் அதிமுக. களம் ரெண்டு பேரும் மாறி மாறி அதிமுக திமுக திமுக அதிமுகன்னு மாறி மாறி வருவதுதான் தமிழக அரசியலுக்கு நல்லது.
ஆனால் பாஜக ஒரு திராவிட கட்சியை கபலீகரம் செய்ய முயற்சிக்கிறது. அதிமுக அதை எதிர்த்து இதுவரைக்கும் போராடுது, ரெசிஸ்ட் பண்ணுது. எவ்வளோ நாள் போராடுவாங்கன்னு தெரியாது. அவங்க தைரியமாக இன்னைக்கு கேண்டிடேட்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டார் அவர். திரும்பவும் சொல்கிறேன், இன்றைக்கு மோடியை எதிர்ப்பதற்கு ஒரு அசாத்திய துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சல் எடப்பாடி பழனிசாமியிடம் இருப்பது பாராட்டுக்குரியது.
இப்போ நேரடியாகவே வந்து அவரை எதிர்ப்பதற்கான எல்லா வேலைகளையும் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. ஏன்னா KP Munusamy பேட்டி கொடுத்திருக்கிறாரு, இந்த வரக்கூடிய தேர்தலில் திமுகவையும் பாஜகவையும் நேரடியாக நாங்கள் எதிர்த்து தான் அரசியல் பண்ண போறோம் அப்படின்றத ஓப்பனாகவே டிக்ளேர் பண்றாரு.
நல்லது, அப்படியே தொடரட்டும், அதில் தொய்வு வரக்கூடாது. பாஜகவை எதிர்க்கக்கூடிய அந்த அரசியலை எந்த ஒரு கட்சிக்கும், குறிப்பாக திமுகவுக்கு நாம் ஒன்றும் பட்டா போட்டு கொடுத்துல்ல. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுக அண்ணா திமுகன்னு களம் மாறி மாறி அமைவது தமிழகத்துக்கு நல்லது. பிஜேபியை எதிர்ப்பதற்கு திமுகவோட சேர்ந்து தான் எதிர்க்க வேண்டும் என்று ஒன்றும் உங்களுக்கு வந்து தலையெழுத்து கிடையாது. திமுகவால் பிஜேபி தோற்கடிக்க முடியும், அதனால் திமுக வாக்களிக்க வேண்டும் என்று மதசார்பற்ற சக்திகள் விரும்புகின்றன. ஆனால் மாற்று மதசார்பற்ற சக்தி களத்துக்கு வருகிறது என்றால் அதை நாம் ஆதரிக்கத்தான் வேண்டும். பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒருவர் தனிநபராகவோ ஸ்தாபன ரீதியாகவோ திமுகவும் எதிர்க்குதுன்னா உடனே அவங்களுக்கு முத்திரை குத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க சங்கி, பிஜேபி பி டீம்னு சொல்கிறது வந்து ரொம்ப
இன்னும் அதே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
தவறான அயோக்கியத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. திமுகவால் பலனடைந்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவின் கைக்கூலிகள் தான் அதை செய்வாங்க. குறைஞ்சபட்ச ஜனநாயக பண்பு இருப்பவர்கள் அதை செய்ய மாட்டாங்க. பிஜேபியை எதிர்க்கக்கூடிய அரசியல் என்பது எந்த ஒரு கட்சிக்கும் பட்டா போட்டு கொடுக்கப்பட்டது கிடையாது. ஒரு தனிநபரோ ஒரு அரசியல் கட்சியோ ஒரே நேரத்தில் பிஜேபியும் எதிர்க்கலாம், திமுகவையும் எதிர்க்கலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. இந்த குறைந்தபட்ச அறிவுக்கு பெயர் ஜனநாயக பண்பு.
சார், அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் இருந்த பொழுது அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு நேர்காணல்ல பேசுறாரு. பேசும்பொழுது அவரே கவலை தெரிவிக்கிறார், அதிமுக வந்து பாஜக கூட்டணியில் இருப்பதனால அதிமுகவுக்கு தான் அது ஆபத்து, அந்த கட்சி அழிப்பதற்கான முயற்சிகள்.
அப்படின்னா இன்னைக்கு அதிமுக வந்து பாஜக விட்டு வெளியேறும்போது அதை வரவேற்க வேண்டிய திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் மற்ற அமைச்சர்களும் எதற்காக அதிமுகவை தொடர்ந்து விமர்சிக்கிறார்கள்? இது நாடகம், இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நடத்துகிற நாடகம்னு ஏன் இவங்க விமர்சிக்கிறாங்க?
பயம் வந்துருச்சோ?
எதுக்காக இவர்களுக்கு கோபம் வருகிறது?
இல்லை பயம் வந்துருச்சுன்னு கேட்டீங்களா?
பயம்தான் வந்திருக்கு. பிஜேபி எதிரான வாக்குகளுக்கு மொத்த குத்தகைதாரர் திமுக என்ற நிலை மாறி, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினர் மத்தியில், சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில் திமுகவையும் பிடிக்கல, பிஜேபியை பிடிக்கல. Of course main enemy BJP. AIADMK பிஜேபியோட இருக்கும்போது எவ்வளோ பிடிக்கலனாலும் திமுக ஓட்டு போட்டான். இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. இன்னொரு ஆப்ஷன் எனக்கு இருக்குது, அண்ணா திமுக ஓட்டு போடுறான். அந்த கோபத்தில் தான் அதிமுகவையும் பிஜேபியும் ஈக்குவேட் பண்ணி திமுக பேசுது. எதிரி பிஜேபி தான், அதிமுக கிடையாது. நடக்க போகுது பார்லிமெண்ட் எலெக்ஷன். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் மோடி வேணுமான்னு வேணாமான்றது தான் எலெக்ஷன். ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய இன்னொரு நெருக்கடி இருக்குது. எதை சொல்லி அவங்க ஓட்டு கேட்பாங்கன்னு. ஜெயிச்சா யார் அடுத்து உங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ்னு கேட்குறாங்க. ஏன் 2096 ஆல்டர்னேட்டிவ் வச்சா நரசிம்மராவ் வீட்டுக்கு அனுப்புனீங்க? 2004 ஆல்டர்னேட்டிவ் வச்சா வாஜ்பாயை வீட்டுக்கு அனுப்புனீங்க? 89 ராஜீவ்காந்தியை வீட்டுக்கு அனுப்பும்போது நான் ஆல்டர்னேட்டிவாக இருந்தது.
ஆல்டர்னேட்டிவ் என்பது காலம் உருவாக்கும். சொல்லுவாங்க, வெற்றிடத்தை காற்று நிரப்பும்னு. இவங்க தான் சாஸ்வதம், இதுதான் வாழ்க்கையில் நிரந்தரம்னு எதுவுமே கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மகாத்மா காந்திக்கு பிறகு இந்த தேசம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்த தலைவர்கள்லாம் தேசப்பிதாவோட கால் தூசிக்கு சமமாக மாட்டாங்க. மகாத்மா காந்திக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்தியா வேற எவன் போனால் என்ன இருந்தான்னா? ஆகவே ஒரு தனிநபரை நம்பி ஒரு அரசு, ஒரு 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 நாடோ ஒரு அரசியல் கட்சியோ எந்த காலத்திலும் இருந்ததே கிடையாது. அப்படி ஒரு தோற்றம் இருக்கும். அதான் சொன்ன, வெற்றிடத்தை காற்று இட்டு நிரப்பும்னு.
திமுகவினுடைய வேட்பாளர் பட்டியல், வாக்குறுதிகள் அதெல்லாம் இன்னைக்கு இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார். அதில் வேட்பாளர் பட்டியலெல்லாம் பொறுத்த வரைக்கும் கவனிக்கப்படுறது 11 புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இது எப்படி திமுக ஃபியூச்சரை வந்து பிளான் பண்ணுறாங்களோ, முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அப்படின்றதெல்லாம் வரும்போது அதுக்கு ஈக்குவலாக ஒரு ஃபியூச்சர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
இல்லை, இந்த லிஸ்ட்டை நான் முழுசும் பார்க்கல. நான் இப்போ தான் வெளியே புறப்படும் போது தான் எனக்கு வந்துட்டு இருந்தது. 11 புதுமுகங்களில் எவ்வளோ பேர் அரசியல் வாரிசுகள், அந்த லிஸ்ட் உங்ககிட்ட இருக்கா?
இல்லை, இப்போது அதெல்லாம் இனிமேல் தான் அது தெரிய வரும் சார், பார்க்கணும்.
11
அதுல கே நேரு மகன் அருண் நேரு நிற்கிறார்
இப்போ பிரேக்கிங்காக வந்திருந்தது.
அருண் நேரு நிற்கிறாரு.
பெரம்பலூர் தொகுதியில.
11 பேரில் வாரிசுகள் எவ்வளோ பேருன்றதை நம்ம பார்க்கணும். வாரிசுகள் இருக்குதுன்னா இது ஒன்றும் புது லிஸ்ட்டு கிடையாது. வாரிசுகள் குறைவாக இருக்காங்கன்னா அது பாராட்ட வேண்டிய விஷயம். நீங்கள் ஒரு மந்திரியோட புள்ளைய தூக்கிட்டு அந்த மந்திரியோட ரெண்டாவது புள்ளையை போடுறீங்க, அல்லது இன்னொரு மந்திரியோட புள்ளையை போடுறீங்கன்னா அது புதுமுகம் கேட்டகரியில் வராது. கீழே இருக்கவனுக்கு எவ்வளோ பேர் சீட்டு கொடுத்தீங்க நீங்கள்? புதுமுகம் என்பது புதுசாக வர முகம் கிடையாது. அவன் பின்புலம் என்ன, அவருடைய பின்புலம் என்ன, அவங்க அப்பா மந்திரியா அல்லது அவங்க குடும்பத்தில் யாராவது எம்எல்ஏவா எம்பியா, இதெல்லாம் பார்க்கணும். ஒரே குடும்பத்துக்கு ஒரு 10 குடும்பத்தை சுற்றி தானங்க கட்சி சுழலுது. 10 குடும்பத்தை கட்சி தானே, 10 10 குடும்பம் அல்லது 12 குடும்பத்தை சுற்றி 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 கட்சி சுழலுது. தமிழ்நாடு சென்னை எடுத்துக்கோங்களேன், 3 பேரும் மத்திய அமைச்சர்களோட வாரிசுகள். தமிழச்சி தங்கபாண்டியன், தயாநிதி மாறன், கலாநிதி வீராசாமி எல்லாமே வந்து தேர் ஃபேமிலி. இது அவங்க ஃபேமிலி வந்து அவர்களுடைய ஃபேமிலி வந்து என்னவா இருக்குது உங்களுக்கு? இதற்கு முன்னால் அவங்க என்னவா இருந்தாங்க? இப்போ அந்த ஃபேமிலியை தூக்கிட்டு இப்போ நீங்கள் பெரம்பலூரில் கொண்டு வந்து யாராக இருக்கிறீங்க? லாஸ்ட் டைம் பாரிவேந்தர் நின்னார், இந்த தடவை அருண் நேரு கே நேருவோட மகன் நிற்கிறாரு. அவரை புதுமுகன்னு பெருமைப்படாதில் என்னங்க இருக்குது? அப்பட்டமான குடும்ப அரசியலுங்க இது, வாரிசு அரசியல். ஜனநாயகத்தின் சாபக்கேடாக வாரிசு அரசியல் உருவாகி கொண்டு இருக்கிறது. அவங்கள மட்டும் குறை சொல்ல முடியாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்க எண்ணிக்கை அளவில் அவங்களுக்கு தானே அதிகமாக இருக்குது. எல்லா மந்திரி புள்ளையும் எம்பியாக இருக்காங்க, இல்லை எம்பி பிள்ளைங்க மந்திரியாக இருக்காங்க. ஆகவே இது ஒரு சிக்கல் தான். வரும் காலங்களில் இது கண்டிப்பாக பேசுபடு பொருள் ஆகும். ரொம்ப நாள் இந்த கூத்தை அரங்கேற்ற முடியாது. திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு ஃபேமிலி, அப்புறம் மன்னராட்சியின் விழுமியம் தானங்க இது. ஜனநாயக இதில் பேசுறதுக்கு என்னங்க இருக்குது? யோசிச்சு சொல்லுங்க. நான் இண்டிவிஜுவல்ஸாக யாரையும் சொல்லலை. There are some very good candidates. இதில் எல்லாரும் நமக்கு நண்பர்கள் தான், அவங்க எல்லாருமே, யாரும் எதிரி கிடையாது நமக்கு. ரெண்டாவது, இந்த எலெக்ஷன் வந்து மோடி வேணுமா வேணாமான்னும் போது குடும்ப அரசியலை பற்றி பேசுவதற்கு நேரம் இல்லை.
பட் லாங் டேர்மில் அது ஒரு சிக்கல் தான் கண்டிப்பாக. ஏன்னா மோடியோட பலம் வட இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் இல்லை, குடும்பம் இல்லைன்றது ஒரு பலமாக மாறுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய யூத் அவன் வந்து ஃபேமிலி பாலிடிக்ஸை ஏற்றுக்க மாட்டான் இல்லையா? இப்போ விஜய் மாதிரியான புதுமுகங்களுக்கான வரவேற்பு என்பது அந்த அடிப்படையில் தானே பார்க்கப்பட வேண்டிய ஒன்று இல்லையா? எப்படி ஷேப்பப் ஆகுது, அவங்க ஜெயிக்கிறான் தோக்குறான், ஃபீல்டுக்கே வர முடியுமா, டேக் ஆஃப் ஆகுமா, அதெல்லாம் வேறு விஷயம். பட் அப்படிப்பட்ட ஒரு புதிய முகங்கள் வரும்பொழுது மக்கள் நிமிர்ந்து பார்க்குறாங்க இல்லையா? ஆகவே வாரிசு அரசியல் என்பது ஒரு பெரிய நெருக்கடி தான். இந்திய அரசியலின் சாபக்கேடு வாரிசு அரசியல்.
இதில் வாக்குறுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு திமுக தன்னுடைய ஒரு திமுகவுக்கான வாக்குறுதிகள் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் ஒரு ப்ராடாக இருக்குது. தேசிய அளவில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மையப்படுத்தின வாக்குறுதிகள், பெட்ரோல் டீசல் விலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சிலிண்டர் விலை, இந்த மாதிரி தேசிய அளவிலான பிரச்சனைகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அது இப்போ திமுக அதில் என்ன கணக்கு போடுறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
அவங்க கூட்டணி அரசு வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள். நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. ஒரு மாநில கட்சி எப்படி இப்படிப்பட்ட வாக்குறுதிகளை தேசிய அளவில் கொடுக்க முடியும்? இவங்க என்ன ஜெயிச்சுன்னா நாட்டை ஆள போகிறாங்கன்றீங்க. இல்லை, தவறு. அவங்க ஒரு கூட்டணி அரசை எதிர்பார்க்குறாங்க. தங்கள் ஆதரவுடன் மத்தியில் ஒரு ஆட்சி அமைந்தால் என்னெல்லாம் நாங்கள் செய்வோம் என்பதை அவர்கள் சொல்கிறாங்க. அதில் ஒன்றும் தவறு இல்லை, லாஜிக்கலாக அதில் ஒரு தவறுமே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா 96ல இருந்து 2013 வரைக்கும் மத்தியில் ஆட்சியில் மூன்று வெவ்வேறு விதமான படிம நிலைகளில், அதாவது 3 டிஃப்ரெண்ட் பொலிட்டிக்கல் ஃபார்மேஷன், சித்தாந்த ரீதியில் மூன்று வெவ்வேறு நிலைப்பாடுகளை கொண்ட கட்சிகள் ஆண்ட இந்திய அரசில் அங்கம் வகித்த கிட்டத்தட்ட ஒரே கட்சி என்னை பொறுத்தவரையில் திமுக மட்டும்தான். I think national கான்ஃபரன்ஸோட ஃபாரூக் அப்துல்லா சில காலம் இருந்தார். பட் 3 கவர்மெண்ட்லேயும் இருந்த ஒரே கட்சி திமுக. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 96 ஜூன்லேருந்து 98 பிப்ரவரி வரைக்கும் தேவேகவுடா ஐக்கிய குஜராத் கவர்மெண்ட், அதாவது காங்கிரஸ் பாஜக அல்லாத மூன்றாவது அணி அரசு. 99 செப்டம்பர்லேருந்து டிசம்பர் 2003 வரைக்கும் வாஜ்பாய் அரசு, வலதுசாரி அரசு. மே மாதம் 2004லேருந்து மார்ச் 2013 வரைக்கும் காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ கவர்மெண்ட். ஸோ மூன்று வெவ்வேறு விதமான சித்தாந்த நிலைப்பாடுகள், தேர்ட் ஃப்ரண்ட், பிஜேபி, காங்கிரஸ். இதில் அங்கம் வகித்த தேசிய அளவிலான probably the only political party DMK. இந்த 14 ஆண்டுகளில் அவர்கள் 10 ஆண்டுகள் தமிழகத்தில் பவரில் இருந்தாங்க. ஸோ அந்த கட்சியோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த் வித்தின் கோட் எவ்வளோன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். Financial strength and political strength ரெண்டுமே எவ்வளோ தூரம் அவர்கள் வந்து வலுவானவர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அவங்க நம்புகிறாங்க இந்த முறை வந்து அந்த பாசிபிலிட்டி இருக்குன்னு அவங்க நம்புகிறாங்க. அந்த பாசிபிலிட்டியை நம்ம ஒதுக்கி தள்ள முடியாது, வாய்ப்பு குறைவு. But you can't ignore it. என்னென்னா தங்கள் ஆதரவுடன் மத்தியில் ஒரு அரசு அமையும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதனால தான் இந்த மாதிரியான ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்குறாங்க. நீங்கள் கேட்குற நியாயமான கேள்வி. நீங்கள் ஒன்றும் நேஷனல் பார்ட்டி கிடையாது, நீங்கள் வேணா பிஜேபி ஆர் காங்கிரஸ். நான் பெட்ரோல் விலையை 500 ரூபாய் 25 ரூபாய்க்கு கொண்டு வருவேன், 25 ரூபாய் குறைப்பேன், சிலிண்டர் விலையை 500 ரூபாய்க்கு கொண்டு வருவேன்றதெல்லாம் அபத்தமான வாக்குறுதிகள், அபத்தமான வாக்குறுதிகள். ஆனால் அதை தான் அவங்க செய்கிறாங்க. ஏன்னா எப்படின்னா ஓட்டை வாங்கணும். வாய்ப்பு இருக்கான்னு நீங்கள் கேட்குறீங்க. அவங்க மத்தியில் ஆட்சியில் அமர்வதற்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள்லாம் மொத்தமாக மூடுவோம் அப்படின்றாங்க.
ஆமாம், இப்போ இவங்க பவரில் இருக்கும்போது என்ன பண்ணாங்க? காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் இருக்கும்போது என்ன பண்ணாங்க? இவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளால் தான் இவர்கள் பல நேரங்களில் சிக்கலில் மாட்டுகிறார்கள். இவர்கள் அரசியல் சந்தி சிரிக்கிறது. இப்போ 2011 என்ன வாக்குறுதி, இப்போ 21 கொடுத்த வாக்குறுதி என்ன லட்சணத்தில் இருக்குது தெரியல. எண்ணிக்கை அளவில் இவ்வளோ நிறைவேற்றிட்டோம் அவ்வளோ நிறைவேற்றிட்டோம். அவங்க குவாலிட்டேட்டிவாக பேசுங்க. சிலிண்டர் விலையை எவ்வளோ குறைப்பண்ணாங்க? 100 ரூபாய் குறைப்பண்ணாங்க. பெட்ரோல் டீசல் விலையில் ஒன்றை குறைச்சாங்க, ஒன்றை குறைக்கல. கல்வி கடன் ரத்து எவ்வளோ பெரிய நம்ப வைத்து கழுத்தறுத்த வாக்குறுதி தெரியுமா? இன்றைக்கும் பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வந்து அதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதை நம்பி ஓட்டு போட்டவன் இருக்கான். பாரம்பரிய ட்ரெடிஷ்னலாக அதிமுக வாக்களித்த குடும்பங்கள் வங்கி கடன், மாணவர்களுக்கான வங்கி கடன், கல்வி கடன் ரத்த திமுக செய்யும் என்று நம்பி வாக்களித்தவர்கள் இன்று தெருவில் நிற்கிறார்கள். ஆகவே கடந்த காலங்களில் கொடுத்த வாக்குறுதிகளின் லட்சணம் இதுதான். இதில் இன்னைக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த 500 ரூபாய்க்கு டீசல் சிலிண்டர் விலையை குறைப்பேன், பெட்ரோல் டீசல் விலையை 25 ரூபாய் குறைப்பேன், எங்கே வரலாறுலேயே கிடையாதுங்க. 2 ரூபாய் ஏற்றலாம், 2 ரூபாய் குறைக்கலாம். இன்னொன்று நீங்கள் குறைக்க முடியாது, ஆயில் கம்பெனிஸ் தான் குறைக்கணும். அவன் குறைக்கிறான்னா நீ மானியத்தை கொடுக்கணுங்கிட்ட ஏது பணம்
எக்ஸாக்டாக பார்க்கணுன்னாங்க சார், புதுச்சேரிக்கு மாநில தகுதி வழங்கப்படும், அனைத்து மாநில மொழிகள்
அந்தஸ்து
மாநில அரசு.
வளர்ச்சிக்கு சமநிதி வழங்கப்படும், தாயகம் திரும்பிய இலங்கை தமிழர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும், புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும், நாடு முழுவதும் காலை உணவு திட்டம் செயல்படும், தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்களிக்கப்படும், இதெல்லாம்
அதெல்லாம் ஓகே. இதெல்லாம் வந்து அள்ளி விட வேண்டியதுங்க. பாதிக்கு மேலே எதுவும் நடக்க போகிறது, அடிச்சு விட வேண்டியதுதான்.
சுங்கச்சாவடிகள் அகற்றப்படுதல், சாதிவாரி கணக்கெடுப்பு, கல்விக்கடன் ரத்து, பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது, சிலிண்டர் பெட்ரோல் டீசல் விலைகள், ஒன்றிய அரசினுடைய உயர்கல்வி நிறுவனங்களான IIT போன்றவை தமிழ்நாட்டில் புதிதாக அமைக்கப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கைவிடப்படும், மாணவர்களுக்கு வட்டி இல்லாத கல்விக் கடனாக 4 லட்சம் வழங்கப்படும், ரயில்
ஆமாம், இப்போ கொடுத்துட்டாங்கல்ல. நீங்கள் கொடுத்த, இருங்க, மாநிலத்துக்கு கொடுத்த 21ல் கொடுத்த வாக்குறுதி சந்தி சிரிக்குது. கல்வி கடன் ரத்து என்பது மிகப்பெரிய மோசடி. நம்ப வைத்து கழுத்தறுக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான பெற்றோர்கள். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. எவ்வளோ பெரிய மோசடிங்க அது. இது தேசிய அளவில் இதை விரிவுபடுத்த போகிறாங்க, அவ்வளோதான். அடிச்சு விட வேண்டியதான். அதிகபட்சம் ஜெயிக்க போகிறது 21 சீட்டு. இதில் நீட்டை ரத்து பண்ணுறது, மாநில அந்தஸ்து வாங்கி கொடுக்கறது, இன்னும் என்னென்னமோ சொல்கிறாங்க இல்லையா. 25 ரூபாய் பெட்ரோல் டீசல் குறைப்பேன்,
மூன்றாவது ரயில் முனையம் இங்கே.
அதெல்லாம் கூட செய்யலாங்க. அது உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததுன்னா, இவங்க ஆதரவில் ஒரு கவர்மெண்ட் வந்ததுன்னா அதெல்லாம் செய்ய முடியும். 25 ரூபா பெட்ரோல் விலை நீங்கள் குறைச்சிடுவியா? நான் கேட்குறேன். உங்கள் ஆதரவில் கவர்மெண்ட் வந்தால் கூட நீங்கள் குறைப்பீங்களா? பவரில் இருந்த ஒரு கட்சி எப்படிங்க இப்படி அபத்தமான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க? 25 ரூபாய் டீசல் பெட்ரோல் விலையை குறைப்பன்றதெல்லாம் அபத்தமான வாக்குறுதிங்க, மோசடி இது. நீங்கள் தம்பனையில் போடுறதுக்கு கொடுத்துட்டேன் நான் சொன்னது மற்றதெல்லாம் விட்டுருவீங்க, இதை போட்டுருவீங்க, நீங்கள் போடுங்க, உங்கள் ஆசையை நான் கெடுப்பானே. 500 ரூபாய் சிலிண்டர் எப்படிங்க கொடுப்பீங்க? இன்றைக்கி எவ்வளோ விலை சிலிண்டரு? 900 ரூபாய். 50% எப்படி குறைப்ப நீ? ஆயில் கம்பெனிஸ் இழுத்து மூடணும், அடிச்சு விட வேண்டியதான். எவன் கேட்க போகிறான் இதை பற்றி? கேட்டான்னா அவனுக்கு முத்திரை குத்தலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இருக்கவே இருக்குது நம்மக்கிட்ட இணைய கூலிப்படை. அவர்களை ஏவி விட்டால் அவங்க மற்றதெல்லாம் அவங்க பார்த்துக்க போகிறாங்க.
ஸோ காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தமிழ்நாட்டில் இந்த வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க.
எக்ஸாக்ட்லி. தங்கள் ஆதரவில் அங்கு ஒரு மத்திய அரசு அமையும் என்று திமுக உறுதியாக நம்புகிறது. அதனால் இஷ்டம் போல வாக்குறுதிகளை அள்ளி விட்டிருக்கிறது.
நிச்சயமா பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி சார்.